Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ராடார் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் யூடியூப்ல அவைலபிளாக இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு. இவரோட அம்மா அப்பா இவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே ஒரு குண்டு வெடிப்புல இறந்து போயிருந்தாங்க. அதனாலேயே இனி இந்த மாதிரி குண்டு வெடிப்பு எங்கேயும் நடக்கக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு. அதுக்காக குண்டு வெடிப்பு நடக்க போற இடத்த முன்கூட்டியே காட்டக்கூடிய ஒரு டிவைஸை காலேஜில் ப்ராஜெக்டா பண்றாரு. அதை காலேஜில் சப்மிட் பண்ணும்போது இவரை அசிங்கப்படுத்தி அந்த ப்ராஜெக்டையும் ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த டிவைஸ் ஒரு இடத்துல குண்டுவெடிப்பு நடக்க போகுதுன்னு முன்கூட்டியே அலர்ட் கொடுக்குது. இந்த விஷயத்த ஹீரோ அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாரு. அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஹீரோ சொல்றத ஆரம்பத்துல நம்பலனாலும் அதுக்கப்புறம் அதுல உள்ள சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு ஹீரோ கூட சேர்ந்து அந்த பாம்பை கண்டுபிடிக்கிறதுக்காக களம் இறங்குறாங்க. இதுக்கப்புறம் ஹீரோ என்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணாரு, கடைசியா அந்த பாம்பை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ஜிவி ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தினேஷ்குமார், சாய் தன்யா, தமிழ் சிவன், பாஸ்கர், எழிலரசன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட ஹீரோ சூப்பரா நடிச்சிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே அவங்களோட ரோலை நீட்டா பண்ணியிருக்காங்க. படத்துல ஹீரோ அந்த பாம்பை தேடுற சீன்லாம் ஓரளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இந்த படத்தோட மொத்த டியூரேஷனு 1 மணி நேரம் தான். அதனால இந்த படத்தை ரொம்ப சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். படத்துல ஒரு மாஃபியா கேங்கோட நெட்வொர்க்கை பத்தி சொல்லியிருப்பாங்க. அந்த எக்ஸ்பிளனேஷன் நாம அண்டர்ஸ்டாண்டிங் பண்ற அளவுக்கு சூப்பரா இருக்கு. படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே ஓகேவா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாலும் அதை ஸ்கிரீன் பிளேல சொதப்பி எடுத்து வச்சிருக்காங்க. படத்தோட கிளைமேக்ஸ்ல நடக்கிற ஃபைட் சீன்லாம் நாடகத்தன்மையா இருக்கு. படத்துல இன்னும் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்ஸ் வச்சிருந்தா இந்த படம் சூப்பரான படமா இருந்திருக்கும். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ஒரு ஆவரேஜான த்ரில்லர் டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.